கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் இருபத்தி நான்கு வசனங்கள் மூன்று நாலு. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. உதாரணத்திற்கு பார்க்கும்போது கர்த்தரிடத்தில் உண்மையும் உத்தமமான ஒரு ஊழியர் இருந்தார். கரைபடாதபடி கையுடைய கர்த்தரின் ஊழியர் என்று அவரை பாராட்டுவார்கள். பெரும் பணப்புழக்கம் அவரது நிர்வாகத்தில் இருந்த போதிலும் பத்து பைசாவுக்கு கூட அவர் ஆசைப்பட்டது கிடையாது. அதற்கு காரணம் என்ன என்று அவர் சொன்னது ஆச்சரியமாக இருந்தது. என் சிறு வயதில் என் தாய்க்கு சமையல் வேலைகளில் அதிக உதவியாக இருக்க ஆசைப்படுவேன். குறிப்பாக இரவில் சாப்பாட்டு மேஜையை சுத்தம் செய்து வெள்ளை துணி விரித்து அழகாக வைப்பதில் எனக்கு அதிக மகிழ்ச்சி. அம்மா சாப்பாட்டு மேஜை ஒழுங்கு செய்யட்டுமா என்று உற்சாகமாக கேட்பேன். அப்பொழுதெல்லாம் என் தாயார் சமையலர் அறையிலிருந்து சொல்லும் மறுமொழி என்ன தெரியுமா? உன் கை சுத்தமாக இருக்கிறதா என்பார்கள். இந்த குரல் என் வாழ்நாள் முழுவதும் என் உள்ளத்திலே ஒலித்து கொண்டே இருக்கிறது. என் உத்தியோக வாழ்விலும் ஊழிய காலங்களிலும் உன் கை சுத்தமாக இருக்கிறதா என்ற என் அம்மாவின் கேள்வி எச்சரிப்பின் தொனியாக எனக்குள் தொனித்து கொண்டே இருக்கிறது. பரிசுத்தமான தேவனுக்கு நாம் ஊழியம் செய்யும் போது நம் உள்ள மாத்திரமல்ல, நம் கைகளும் சுத்தமா இருக்க வேண்டாமா என்றார். வேதத்தில் ஆண்டவர் மோசே குறித்து கொடுக்கும் சாட்சி ஆச்சரியமானது. மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான் என்றார். இன்று தேவன் நம்மை குறித்து இப்படி சாட்சி கொடுக்க முடியுமா? நம்மை நாமே கேட்டு பார்ப்போம். நான் வேலையிலும் தொழிலிலும் குடும்பத்திலும் ஊழியத்திலும் உண்மையுள்ளவனாக உண்மையுள்ளவளாக இருக்கிறேனா? என் உள்ளத்தை காணும் தேவன் என்னை குறித்து எப்படிப்பட்ட சாட்சி கொடுப்பார் என்று சிந்தித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, நாம் வாழும் இந்த உலகத்தில் எல்லா காரியத்திலும் உண்மையா இருப்பது கூடாத காரியம் போன்று தோன்றலாம். ஆனால் கிறிஸ்துவனுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்ட நாம் எங்கும் எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவர்களாக இருக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். உள்ளத்தில் கர்த்தருக்கு பயப்படும் பயம் இருக்கும்போது நம் வாழ்க்கை முழுவதும் நேர்மையும் உண்மையும் காணப்படும். அதனால் வரும் ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்க முடியும். சிறு காரியத்திலும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது பெரிய காரியத்தை நம்மை நம்பி ஒப்பு கொடுப்பார்கள். சின்ன காரியம் தானே என்று அசட்டையாக இருந்தால் சின்ன காரியத்திலே உண்மை இல்லை, இவனை அல்லது இவளை நம்பி பெரிய காரியத்தை எப்படி ஒப்படைப்பது என்று தயங்குவார்கள். கர்த்தரை ஏற்றுக்கொண்ட நாம் அவர் உண்மையுள்ளவராக இருப்பது போல நாமும் சிறு காரியங்கள் ஆனாலும் பெரிய காரியங்கள் ஆனாலும் எல்லாவற்றிலும் எங்கும் உண்மையுள்ளவர்களாக இருப்போம். அப்போது கர்த்தர் வரும் நாளில் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய், அநேகத்தில் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று நம்மை உயர்த்துவார். இன்றைக்கு நம்மை நாம் தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அந்த உண்மையில நாம் நிலைத்திருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக.
நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கும் எல்லாவற்றிலும் சிறிதானதோ பெரிதானதோ எல்லாவற்றிலும் உண்மையாயிருக்க உதவி செய்யும். மோசே குறித்து நீ சாட்சி சொன்னது போல எங்களை குறித்தும் சாட்சி சொல்லும்படியாக நாங்கள் உண்மையை காத்து கொள்ள கிருபை செய்யும். எங்களின் கை எந்த வேலையிலும் சுத்தமாயிருக்கவும், சுத்தமில்லாத சந்ததியின் நடுவில் எங்கள் கைகளின் சுத்தத்தை நாங்கள் காத்து கொள்ளவும் கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.